வணக்கம் மாணவ செல்வங்களே, மாலை முழுவதும் Maths டாபிக்ல இன்னைக்கு நம்ம இருபத்தி ஆறாவது நாளுக்கான வினாக்களை பார்க்க போறோம். இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது கேள்வி பாருங்க. Two boys in front of a boy, two boys behind a boy and a boy between two boys. The smallest number of boys for the above formation is. அதாவது இரு சிறுவர்கள் ஒரு சிறுவனுக்கு முன்னால் உள்ளனர், இரு சிறுவர்கள் ஒரு சிறுவனுக்கு பின்னால் உள்ளனர், ஒரு சிறுவன் இரு சிறுவர்களுக்கு இடையில் உள்ளான் எனில் குறைந்தபட்ச சிறுவர்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லைங்க, பாருங்க, ஒரு மூணு பேர் நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று, ரெண்டு, மூணு. இவன் தான் ஃபர்ஸ்ட். இரு சிறுவர்கள் ஒரு சிறுவர்களுக்கு முன்னால் உள்ளனர். இவனுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த மூணாவது பையனுக்கு பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. நடுவுல இருக்கிற இவனுக்கு முன்னாடி ஒருத்தன் பின்னாடி ஒருத்தன் இருக்கான். அதான் சொல்லியிருக்காங்க பாருங்க, இரு சிறுவர்கள் ஒரு சிறுவனுக்கு பின்னால் உள்ளனர், ஒரு சிறுவன் இரு சிறுவர்களுக்கு இடையில் உள்ளான். இவன் இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல இருக்கான். அப்படின்னா மொத்தமா குறைஞ்சபட்சம் எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னா மூணு பேர் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ மினிமமா எவ்வளவு சிறுவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு? மூன்று பேர். ஆன்சர் த்ரீ. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. The unit digit of one ninety four whole power two fifty six is. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு விஷயம் சொல்லிடுறேன் பாருங்க. யூனிட் டிஜிட் என்னெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சா அதை நான் ஒரு தனி ஒரு வீடியோவே போடுறேன். இதை உங்களுக்கு சாட் எக்ஸாம்லையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஜீரோன்னு முடியுது அப்படின்னா இப்போ அதோட பவர்ல என்ன இருந்தாலும் சரி அதோட யூனிட் டிஜிட் என்னதான் வரும்னா ஜீரோ தான் வரும். ஒன்றாம் இலக்கம்னு கேட்பாங்க. ஒன்றாம் இடத்தில் அமைந்துள்ள இலக்கம் இங்கிலீஷ்ல யூனிட் டிஜிட்னு கேட்பாங்க. ஒன்னுன்னு இருக்கு அப்படின்னா ஒண்ணுன்னா நம்ம எதை சொல்றோம்னா அந்த லாஸ்ட் நம்பரை சொல்றோம். அதோட பவர்ல என்ன இருந்தாலும் ஒன்று தான் வரும். அதே மாதிரி அஞ்சு இருக்கு அப்படின்னா அதோட பவர்ல என்ன இருந்தாலும் அஞ்சு தான் வரும். ஆறு இருக்கு அப்படின்னா அதோட பவர்ல என்ன இருந்தாலும் ஆறு தான் வரும். ஸோ இந்த நம்பருக்கெல்லாம் மாறாது. ஜீரோ, ஒன்று, அஞ்சு, ஆறுக்கெல்லாம். ரெண்டு நம்பருக்கு மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நாலு கொடுத்துருக்காங்க இல்லையா? நாலோட பவர்ல ஆட் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா, ஆட் நம்பர்னா ஒற்றைப்படை எண் இருந்துச்சுன்னா ஒன்றாம் இலக்கம் என்னன்னு வரும்னா நாலுன்னு வரும். நாலோட பவர்ல ஈவன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றாம் இலக்கம் என்ன வரும்னா ஆறுன்னு வரும். சரிங்களா? ஆட் நம்பர்னா என்னது? ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு அந்த மாதிரி பவர்ல இருந்ததுன்னா நாலு வரும். ஈவன் நம்பர்னா என்னது? டூ, ஃபோர், சிக்ஸ் அந்த மாதிரியான நம்பர்ஸ்லாம் வருதுன்னா அது ஈவன் நம்பர். அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா ஆன்சர் சிக்ஸ்ன்னு முடியும். இங்க பாருங்க, four one ninety four one ninety ஃபோர்ல முன்னாடி இருக்கிற நம்பர்லாம் பிரச்சனையே கிடையாது. இந்த கடைசியா இருக்கிற ஃபோர் தான். ஃபோரோட பவர்ல ஆட் நம்பர் இருக்கா ஈவன் நம்பர் இருக்கான்னு பார்க்கணும். பவர்ல என்ன இருக்கு? Two fifty six. Two fifty சிக்ஸ்ங்கிறது even number. அப்போ ஃபோரோட பவர்ல ஈவன் நம்பர் இருந்தால் ஆன்சர் என்ன வரும்னு சொல்லியிருக்கோம்? சிக்ஸ் வரும்னு சொல்லியிருக்கோம். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஒன்று ஆறு, சிக்ஸ் அப்படிங்கிறது தான். நம்ம புரிஞ்சு முடியுதான்னு பாருங்க. ஒன்றாம் இலக்கத்துல என்ன இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஒன்றாம் இலக்கத்துல இங்க நாலு இருக்கு. நாலோட பவர்ல ஆட் நம்பர் இருந்தா நாலு, நாலுடைய பவர்ல ஈவன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா ஆறு. அப்படின்னா ஈவன் நம்பர் இருக்கிறதால ஆன்சர் ஆறு. இதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன் பாருங்க, ஒன்பது. ஒன்பதுடைய பவர்ல ஆட் நம்பர் இருந்துச்சுன்னா ஒன்பதுன்னு முடியும். ஒன்பதுடைய பவர்ல ஈவன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா ஒன்றுன்னு முடியும். இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ மொத்தமாக நான் உங்களுக்கு என்னென்ன நம்பருக்கு சொல்லியிருக்கேன்? ஜீரோ, ஒன்று, அஞ்சு, ஆறு, நாலு, ஒன்பது, இந்த ஆறு நம்பருக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி நம்பருக்குலாம் என்ன வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த ஒரு தனி ஒரு வீடியோவாக போடும்போதே சொல்கிறேன். ஆனால் உங்களுக்கு செவன்த்தில் இதை பேஸ் பண்ணி தான் இருக்குன்றதால இந்த ஆறு நம்பர்ல இருந்தா உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம புரிஞ்சு முடிஞ்சா சரியா? கூடவே இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் ஆன்சரை மட்டும் எழுதாதீங்க. இதை எழுதிட்டு ஆன்சர் மட்டும் ஆறுன்னு எழுதுறதால ஒரு யூஸ் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு இந்த ரெண்டு பாக்ஸ் போட்டு காட்டினேன் பார்த்தீங்களா, அதையும் கண்டிப்பாக சைடில் எழுதி வைங்க. சரிங்களா? நான் உங்களுக்கு அடுத்ததாக கொஸ்டின் கேட்கும் போதும் அந்த மாடலில் கேட்பேன். அடுத்ததா இரநூத்தி ஐம்பத்தி மூன்று, ஒன்று இன்ட்டு ரெண்டு ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு, நாலு இன்ட்டு மூணு ஈக்குவல் டு எழுநூற்றி பன்னெண்டு, four into seven equal to one one two eight எனில் செவன் இன்ட்டு த்ரீ. இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு நம்பரையும் ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று ரெண்டையும் கூட்டினா மூணு. அடுத்ததா ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. ஓர் ரெண்டு ரெண்டு, வேற ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்க, நாலு மூணையும் கூட்டினா ஏழு, நாலு மூணு பன்னெண்டு, நாலு ஏழையும் கூட்டினா பதினொன்று, நாலு ஏழு இருபத்தி எட்டு. அப்போ அதே மாதிரி ஏழை மூணையும் கூட்டினா ஏழு ப்ளஸ் மூணு பத்து, ஏழை மூணையும் பெருக்கிறோம், ஏழு மூணு இருபத்தொன்று, seven three sir twenty one. So answer ten twenty one, option ஒன்று. நம்ம புரிஞ்சு முடியுதா? Just addition multiplication. இரநூத்தி ஐம்பத்தி நான்கு பாருங்க. டூ வகுத்தல் two two divisible by three equal to eighty nine, மூணு வகுத்தல் நாலு ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு, நாலு வகுத்தல் மூணு ஈக்குவல் டு அறுநூத்தி நாற்பத்தொம்போது எனில் ஒன்று வகுத்தல் ரெண்டு. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா முதல் நம்பரை கியூப் பண்ணுறோம். ரெண்டை கியூப் பண்ணால் எட்டு. அடுத்த நம்பரை ஸ்கொயர் பண்ணுறோம். மூணு ஸ்கொயர் பண்ணோன்னா ஒன்பது. பாருங்க, முதல் நம்பரை கியூப், ரெண்டாவது நம்பரை ஸ்கொயர். அப்போ அதே மாதிரி மூணை கியூப் பண்ணால் இருபத்தி ஏழு, நாலு ஸ்கொயர் பண்ணால் பதினாறு, நாலை கியூப் பண்ணால் அறுபத்தி நாலு, மூணை கியூப் பண்ணால் ஒன்பது. அப்போ அப்படின்னா ஒன்றை கியூப் பண்ணால் ஒன்று, ரெண்டை ஸ்கொயர் பண்ணோன்னா நாலு. ஸோ ஆன்சர் ஒன்று நாலு, அதாவது பதினான்கு. முடிஞ்சிச்சு பாருங்க. இதுதான் ஆப்ஷன் டூ. மா புரியுதா உங்களுக்கு? சரியா? அடுத்ததா இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து, five into nine equal to one forty four, seven into eight equal to one fifty one, four into six equal to one nought two எனில் டூ இன்ட்டு எயிட். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த அஞ்சையும் ஒன்பதையும் முதல்ல ப்ளஸ் பண்ணுறாங்க. அஞ்சையும் ஒன்பதையும் கூட்டினா பதினாலு. அடுத்து இந்த ஒன்பதுலேருந்து அஞ்சை மைனஸ் பண்ணுறாங்க. ஒன்பதுல அஞ்சு போயிடுச்சுன்னா நாலு. ஸோ இதை சேர்த்து எழுதுனா நூற்றி நாற்பத்தி நாலு. என்ன பாருங்க, ஏழு எட்டையும் கூட்டினா பதினஞ்சு, எட்டில் ஏழு போயிடுச்சுன்னா ஒன்று, நாலு ஆறையும் கூட்டினா பத்து, ஆறில் நாலு போயிடுச்சுன்னா ரெண்டு. அப்போ அதே மாதிரி இங்கே ரெண்டு இன்ட்டு எட்டு, அப்போ ரெண்டையும் எட்டையும் கூட்டணும். ரெண்டு எட்டையும் கூட்டணும்னா பத்து. எட்டுலேருந்து ரெண்டை கழிக்கிறோம். எட்டுலேருந்து ரெண்டை கழிச்சோன்னா ஆறு. So answer one zero six, option ஒன்று, நூற்றி ஆறு. முடிஞ்சு பாருங்க. சரிங்களாம்மா? கொஞ்சம் யோசிக்கணும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு, If the following series is written in the reverse order, which number will be the fourth to the right of the seventh number from the left? அதாவது அவங்க ஒரு சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை என்ன பண்ண சொல்றாங்க அப்படின்னா ரைட் டு லெஃப்ட்னு மாற்றி எழுத சொல்றாங்க. இந்த நம்பர்ஸை நம்ம அப்படியே மாற்றி எழுத போறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஆறு, அதுக்கப்புறம் பன்னெண்டு, பதினொன்று, ஒன்பது, எட்டு, ஐந்து, ஏழு, மூணு, ஜீரோ, ரெண்டு, பத்து, ஏழு. இப்படி எழுதிட்டு இதுல இடப்பக்கமாக ஏழாவது எண் இருக்கு. Fourth to the right of the seventh number from the left. லெஃப்ட்ல இருந்து ஏழாவது நம்பர், லெஃப்ட்ல இருந்துன்னா இங்க இருந்து இங்க இருந்து ஏழாவது நம்பர் பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, ஏழாவது நம்பர் இது. இதுக்கு வலப்பக்கமாக நான்காவது எண். வலப்பக்கம்னா இங்கிருந்து ரைட் சைட்ல இந்த பக்கம் நான்காவது நம்பர். அப்ப இது நாலாவது நம்பர், ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலாவது நம்பர் என்ன இருக்கு? பத்து. அவங்க அது என்னன்னு தான் கொஸ்டின் கேட்குறாங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இந்த ரிவர்ஸ், இது நீங்க அடிஷன் சப்ராக்ஷன்லாம் எதுவுமே இல்லை, அந்த கொஸ்டின் மட்டும் புரியணும். ரிவர்ஸ்ல எழுதணும். ரிவர்ஸ்ல எழுதிட்டு லெஃப்ட்ல இருந்து ஏழாவது நம்பருக்கு ரைட்ல நாலாவது நம்பர், அவ்வளவுதான். சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஏழு is the first Wednesday, the fourth Saturday of the August two thousand seven is. அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிறது முதல் புதன்கிழமை அப்படின்னா அந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ஏழுல நாலாவது சனிக்கிழமை எப்போ வரும்னு கேட்குறாங்க. நீங்கள் இந்த கேலண்டர்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? First Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, சாட்டர்டேன்னு இருக்கும். அவங்க ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி என்ன கிழமை சொல்லியிருக்காங்க? புதன்கிழமை, வெனஸ்டே சொல்லியிருக்காங்க. அப்போ ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நீங்கள் உட்காந்து மாதம் ஃபுல்லாக எழுதணும்னு கிடையாது. அவங்க கேட்டிருக்கிறது சனிக்கிழமை. முதல் சனிக்கிழமை எத்தனாம் தேதி வருது? நாலாம் தேதி. ஒரு வாரத்தில் மொத்தம் எத்தனை நாள்? வெரி குட், ஏழு நாள். நாலு ஏழையும் கூட்டினா பதினொன்று. அப்போ ரெண்டாவது சனிக்கிழமை பதினொன்றாம் தேதி. பதினொன்று ஏழையும் கூட்டினா பதினெட்டு. மூணாவது சனிக்கிழமை பதினெட்டாம் தேதி. பதினெட்டு ஏழையும் கூட்டணும் அப்படின்னா இருபத்தி அஞ்சு. அப்போ நாலாவது சனிக்கிழமை எந்த தேதியில் வரும்னா இருபத்தி அஞ்சாம் தேதி வரும். ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து டூ தௌசண்ட் செவன். அவ்வளோதான். நீங்கள் உட்காந்து ஃபுல்லாக ஒன்று ரெண்டு மூணு நாள் எழுதிட்டு இருக்காதீங்க. நமக்கு அவங்க சாட்டர்டே கேட்குறாங்க. ஸோ முதல் லைன் நான் சாட்டர்டே வரைக்கும் எழுதிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வாரம் மூணாவது வாரம்லாம் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் ஏழை ஆட் பண்ணால் போதும். ஏன் ஏழை கூட்டுறோம்னு தெரியுதா? ஒரு வாரத்துக்கு மொத்தம் ஏழு நாள் அப்படிங்கிறதால ஏழை கூட்டுறோம். சரிங்களா? அடுத்ததா இரநூத்தி ஐம்பத்தி எட்டு. How many numbers from one to hundred are there are are there such that these are not only exactly divisible by four but also has four as a digit? அதாவது ஒன்று முதல் நூறு வரையிலான எண்களில் நான்கு என்ற இலக்கத்தினை குறைந்தபட்சம் ஒரு இலக்கமாக கொண்டு நான்கால் வகுபடக்கூடிய எண்களின் எண்ணிக்கை. ஒன்னுல இருந்து நூறுக்குள்ள நாலால வகுபடணுன்றாங்க. கான்செப்ட் அவ்வளவுதான்.
ஆனா அந்த நம்பர்ல எதுவும் இருக்கணும் அப்படின்னா நாலுங்கிற நம்பரும் இருக்கணும். உதாரணத்துக்கு நாலு நாலாம் வாய்ப்பாட்டுல வரும், நாலுங்கிற நம்பரும் இருக்கு. எட்டு நாலாம் வாய்ப்பாட்டுல வரும், ஆனா இந்த எட்டுங்கிறதுல நாலுன்ற நம்பர் கிடையாது பாருங்க. அப்ப எட்டை எழுதக்கூடாதுன்னு அர்த்தம். சரியா? அப்புறம் ஒரு நாள் நாலு, இருந்தாங்க எட்டு, பன்னெண்டு, பதினாறு, இருபது, அதோட எது வரும்? இருபத்தி நாலுல தான் நாலு வரும். கரெக்டா? இருபத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, நாற்பதுல நாலு வரும். நாற்பத்தி நாலுங்கிறதுல நாலு இருக்கு, நாற்பத்தி எட்டுங்கிறதுல நாலு இருக்கு. அடுத்து ஐம்பத்தி ரெண்டுல நாலு வராது. ஐம்பத்தாறு, அறுபது, அறுபத்தி நாலு அப்படிங்கிறதுல நாலு இருக்கு. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். நாலுங்கிற நம்பரும் அதுல இருக்கணும், நாலாம் வாய்ப்பாட்டிலே வகுப்படணும். அதனால தான் நாலு நாளா பார்த்துட்டு இருக்கோம். அறுபத்தெட்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தாறு, எண்பது, அதோட எண்பத்தி நாலு, எண்பத்தி எட்டு, தொண்ணூத்தி ரெண்டு, தொண்ணூத்தாறு, நூறுன்னு வந்துடும். முடிஞ்சிச்சு. ஸோ ஒன்னுல இருந்து நூறுக்குள்ள நாலால வகுப்படணும், நாலுங்கிற நம்பரும் இருக்கணும் அப்படின்னு வரக்கூடிய நம்பர்ஸ் இது மட்டும்தான். ஸோ எத்தனை இருக்கு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ஸோ மொத்த எண்களுடைய எண்ணிக்கை ஏழு. அம்மா புரிஞ்சுக்க முடியுதுங்களாம்மா? சரியா? கொஷின் முதல் ஒண்ணுமே இல்லைம்மா. nmms பொறுத்தவரையும் நீங்கள் கொஷின் என்னன்னு புரிஞ்சுக்கணும். சரியா? நீங்கள் அந்த பேசிக்காக முன்னாடி சொன்னதெல்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா இதெல்லாம் ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம டாபிக் வைஸாக போட்டுட்டு இருக்கோம் பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கொஷின்ஸ் எல்லாமும் திரும்ப திரும்ப எழுதுங்க. நான் இது முடிஞ்ச பிறகு கடைசியாக ஒரு அஞ்சு கொஷின் நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தரேன். சரிங்களா? இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. நாற்பத்தி இரண்டு எண்ணிக்கை கொண்ட வகுப்பில் கவிதா தேர்வில் மேலிருந்து இருபத்தி ஐந்தாவது இடத்தினை அடைந்தால் கீழிருந்து கவிதாவின் இடம் என்ன? பாருங்க, மொத்தமா நாற்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. அதுல இவங்க மேல இருந்து எத்தனாவது இடத்துல இருக்காங்கன்னா இருபத்தி அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. சரியா? கீழே இருந்து அப்ப எத்தனாவது இடம்னு கேட்குறாங்க. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேர். இவங்க இருபத்தி அஞ்சாவது பிளேஸ். அப்ப நாற்பத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சு கழிச்சோன்னா என்ன கிடைக்கும்? பதினேழு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இவங்களுக்கு கீழே பதினேழு பேர் இருப்பாங்க. உன் கிளாஸ்ல மொத்தம் இருபது பேர் இருக்காங்கம்மா. சரியா? நீ பத்தாவது ரேங்க்ல இருக்க அப்படின்னா உனக்கு அப்புறம் எத்தனை பேர் இருப்பாங்க? இன்னும் பத்து பேர் இருப்பாங்கல்ல. அதே மாதிரிதான் எப்படி சொல்றீங்க இன்னும் பத்து பேர் இருப்பாங்கன்னு? மொத்தம் இருபது பேரு, நான் பத்தாவது ரேங்க் இருக்கேன், இருபதுல இருந்து பத்து கழிச்சா பத்து அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதே மாதிரி அப்ப நாற்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு போச்சுன்னா பதினேழு. ஸோ உனக்கு அப்புறம் இன்னும் பதினேழு பேர் இருக்காங்க. இவங்க என்ன கேட்குறாங்கன்னா இந்த பக்கம் ரிவர்ஸ்ல கேட்குறாங்க, கீழே இருந்து எத்தனாவதா இருப்பீங்கன்ட்டுன்னு. இங்க இருந்து பதினேழு பேரு, நான் அப்ப இங்க இருந்து பதினேழு, இப்ப ரேங்க் நான் என்ன பண்ணேன், மேல இருந்து போட்டுன்னு வந்தா இருபத்தி அஞ்சு, கீழே இருந்து போட்டுன்னு வந்தா ஒன்னு ரெண்டு மூணுன்ட்டு எனக்கு முன்னாடி பதினேழு ரேங்க் வந்துடும். நான் பதினெட்டாவது ரேங்கா வருவேன் இல்லையா? அப்ப அதுதான் அவங்க கேட்குறாங்க. இது பதினேழு. ஸோ உனக்கு வரும்போது இப்போ ரேங்க் என்ன வந்துடும்? பதினெட்டுன்னு வந்துடும். கரெக்டா? அப்ப கீழே இருந்து கவிதாவுடைய இடம் என்னவா இருக்கும் அப்படின்னா பதினெட்டாவது இடமா இருக்கும். சரிங்களா? இதே கொஞ்சம் நம்ம மாத்தி சொல்லணும்னா, இப்ப இவ்வளவு தூரம்லாம் போடாம உங்களுக்கு நான் சொல்லணும்னா ரொம்ப சிம்பிளா நாற்பத்தி ரெண்டுல இருந்து இருபத்தஞ்சை மைனஸ் பண்றேங்க. அவங்க சொன்ன நம்பரை நாற்பத்தி ரெண்டுல இருபத்தஞ்சு போயிடுச்சுன்னா பதினேழு. வந்த ஆன்சரோட ஒன்றை கூட்டிக்கோங்க. பதினேழுல ஒன்றை கூட்டினீங்கன்னா பதினெட்டு. நம்ம இதே மாடல்ல ஏற்கனவே கொஸ்டின் சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேட்குறாங்க, மேலிருந்து கீழே இருந்து இடமிருந்துலாம் கேட்குறாங்கன்னா நீங்க ஜஸ்ட் மைனஸ் பண்ணிட்டு ஒன்றை ஆட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் இருநூத்தி அறுபது.
A bus for Madurai leaves every thirty minutes from a bus stand. ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து முப்பது நிமிஷத்துக்கு ஒரு பஸ் மதுரைக்கு போகுது. And enquiry clerk told a passenger that the bus had already left ten minutes ago. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு பஸ் போயிடுச்சு. And the next bus will leave at nine forty five A M. ஒன்பது நாற்பத்தஞ்சு தான் இதோட bus. The time of enquiry of the passenger with the clerk is. Question புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இப்போ தமிழில் பாருங்க, அதே தான். பேருந்து நிலையத்திலிருந்து முப்பது நிமிட இடைவெளியில பஸ் இருக்கான். ஒரு பயணி நேர காப்பாளரிடம் விசாரிக்கும் பொழுது பத்து நிமிடத்திற்கு முன்னர் தான் முந்தைய பேருந்து புறப்பட்டு விட்டது. ஸோ முன்னாடி பஸ் போய் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு பஸ்ஸுக்கு நடுவில் முப்பது நிமிஷம் கேப் இருக்கும். நல்லா கவனிச்சுக்கோ, ஒவ்வொரு பஸ்ஸுக்கு நடுவில் முப்பது நிமிஷம் கேப் இருக்கும். ஒரு பஸ்ஸு போய் பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. அப்போ இன்னும் எவ்வளோ நேரம் கழிச்சு பஸ் வரும்? இருபது நிமிஷம் கழிச்சு தான் அடுத்த பஸ் வரும். அவர் என்ன சொல்றாருன்னா, எத்தனை மணிக்கு பஸ் வரும்னு சொல்றாருன்னா ஒன்பது நாற்பத்தி அஞ்சுக்கு பஸ் வரும்ன்றாரு. ஸோ இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு ஒன்பது நாற்பத்தஞ்சு ஆகிறதுக்கு. அப்பனா இப்போ என்ன டைம்னு தான் கேட்குறாங்க. அப்போ பாருங்க, இப்போ என்ன டைமா இருக்கும்? நாற்பத்தஞ்சுலேருந்து இருபதை கழிச்சிட்டிங்கன்னா ஒன்பது இருபத்தஞ்சு. புரியுதான்னு பாருங்க, ஒன்பது இருபத்தி அஞ்சு இப்போ ஆகிற டைம் கரெக்டா? இன்னும் இருபது நிமிஷம் கழிச்சு தான் அடுத்த பஸ் வரும். அப்போ இருபது நிமிஷம் கழிச்சுன்னா ஒன்பது நாற்பத்தி அஞ்சு. முடிஞ்சிச்சா? புரியுதுங்களாமா? ஏன்னா பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு பஸ் போயிருக்கு. மொத்தம் அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ். அப்போ இன்னும் இருபது நிமிஷம் இருக்குன்றதால தான் அந்த இருபதை எடுக்கிறோம். சரிங்களா? ஸோ அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? எனில் விசாரிக்கும் போது உள்ள நேரம். அப்போ விசாரிக்கும் போது உள்ள நேரம் என்ன அப்படின்னா ஒன்பது இருபத்தி ஐந்து ஏஎம். ஒன்பது இருபத்தி ஐந்து ஏஎம். ஒருவேளை இதுக்கு முன்னாடி பஸ் எத்தனை மணிக்கு போயிருக்கும்னு கேட்டாங்கன்னா வெரி குட், ஒன்பது பதினஞ்சு. ஏன்னா போய் பத்து நிமிஷம் ஆகுது இல்லை, இப்படியும் கணக்கு பண்ணலாம். இல்லைன்னா ஒன்பது நாற்பத்தஞ்சு அடுத்த பஸ்ஸு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடி, ஏன்னா அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு. அப்போ முப்பதை கழிச்சோன்னா ஒன்பது பதினஞ்சு முன்னாடி பஸ்ஸு போயிருக்கிற நேரம். இப்படியும் ஆன்சர் சொல்லலாம். அம்மா புரியுதுங்களாமா? ஸோ இதோட இரநூத்தி அறுபது கேள்விகள் முடிஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு கேள்விகள் தரேன். இன்னைக்கு என்ன நடத்தினோமோ அதிலிருந்தே நான் உங்களுக்கு ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் தரேன். சரிங்களா? இதோ இந்த மாடலில் ஒரு கேள்வி. The unit digit of one seven six whole power one seven six இப்படின்னு எடுத்துக்கிறேன். இங்கே நீங்கள் பார்க்க வேண்டியது இங்கே கடைசியாக முடிகிற நம்பர். இது என்ன இருக்குன்னு பார்க்கணும். நான் இந்த கொஸ்டினை நடத்தும் போது உங்களுக்கு ஒரு அட்டவணை சொன்னேன் பாருங்க. ஆறுன்னு முடிஞ்சா யூனிட் டிஜிட் என்னவா வரும்ட்டுன்னு, அதுதான் ஆன்சர். ஓகேவா? ஸோ நூற்றி எழுபத்தி ஆறு பவர் நூற்றி எழுபத்தி ஆறு என்பதன் விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கத்தில் அமைந்துள்ள இலக்கம். இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா one seventy nine whole power two fifty seven என்ற இலக்க விரிவாக்கத்தில் ஒன்றாம் இலக்கத்தில் அமைந்துள்ள இலக்கம். The unit digit of one seventy nine whole power two fifty seven. நைனுக்கு நம்ம ரெண்டு விளக்கம் சொல்லியிருக்கோம் பாருங்க. ஆடா இருந்தா என்ன, ஈவனா இருந்தா என்னன்னு. அதை யோசிச்சிங்கன்னா ஆன்சர் சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ ரெண்டு கொஸ்டின் ஆச்சா? அடுத்த கொஸ்டின் என்ன கொடுக்குறேன் அப்படின்னா, தோ இந்த மாடல்ல ஒரு கேள்வி. Two divided by three equal to four twenty seven. Three divided by four equal to nine sixty four. Four divided by three equal to சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி செவன் இப்படி எனில் எனில் one divided by two equal to what? அங்கே என்ன கொடுத்தாங்களோ அதில் கொஞ்சம் அப்படியே மாற்றி கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மூணாவது கேள்வி. இந்த கொஸ்டினை யோசிங்க பார்க்கலாம். சரிங்களா? இது தேர்டு. அடுத்ததா ஃபோர்த்து கொஸ்டின். இங்கே five into nine equal to forty six, seven into eight equal to fifty seven, four into six equal to twenty five எனில் two into eight equal to what? அந்த மாடல் இல்லை, ஆனால் அதே நம்பர் எடுத்திருக்கேன். அதே நம்பரை எடுத்து கொஞ்சம் மாற்றி கேட்டிருக்கேன். சரிங்களா? டூ இன்ட்டு எயிட் இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாலாவது கேள்வி. சரிங்களா? ஏன்னா எந்த மாடலில் பார்த்தோமோ அதே மாடலில் கொடுத்தோம்னா நீங்கள் சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதால தான். ஓகேவா? அடுத்ததா இங்க ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி ஏழு என்பது முதல் புதன்கிழமை. நான் இப்படியே எடுத்துக்கிறேன். சரிங்களா? நான் என்ன கொஸ்டின் கேட்கிறேன் அப்படின்னா, இவங்க நான்காவது சனிக்கிழமைன்னு கேட்டிருந்தாங்க இல்லையா? நான் உங்களுக்கு கேட்கறது எனில் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை என்ன கேட்கிறோம்? மூன்றாவது ஞாயிறு, தேர்டு சண்டே எந்த டேட்ல வரும்ன்றது தான் கொஸ்டின். தேர்டு சண்டே இவங்க கேட்டது நான்காவது சனிக்கிழமை. நான் உங்களுக்கு கேட்கறது தேர்டு சண்டே எப்படி கண்டுபிடிக்கிறீங்கன்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ தேர்டு சண்டே வரக்கூடிய டேட் என்ன அப்படிங்கிறது இது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐந்தாவது கேள்வி. சரிங்களாமா? ஸோ இந்த ஐந்து கேள்விகளுக்கும் விடைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க கீழே கமெண்ட்லையும் சொல்லுங்க. நீங்க உங்க நோட்ல எழுதி வைக்கும் போதுமே கூட இந்த அஞ்சு கேள்விகளுக்கும் ஆன்சரை எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களாமா? நாளைக்கு நான் உங்களுக்கு அடுத்த பத்து கேள்வியோட பார்க்குறேன். ஓகேவா? Thank you.